இன்றைய நாளிலும் எந்த விதமான ஒப்பந்த பிரகாரமான ட்ரக்குகளும் உள்ளே நுழையவில்லை என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இயால் ஜமீர் இன்னைக்கு காட்டமாக ஒரு உரையை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாம் கொஞ்சம் மவுசு கொடுத்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கை என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்த அத்தனை பேருமே யார் என்று சொல்லி சொன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள், மஃப்டியில் இருந்திருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தாக்குதல்கள் ஒரு பாரிய யுத்தம் நடத்தப்பட்டு இன்றோடு 740வது நாட்களை நாம் அடைகிற இந்த நேரத்தில் யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டி 5வது நாளிலே நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள், காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்புக்குள்ளும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் யுனிசெஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல காசாவில் இருக்கக்கூடிய இருந்த வீடுகளில் 10ல் 9 வீடுகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை அதிர்ச்சிகரமாக அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். காசாவில் இருந்த வீடுகளில் 10 வீடுகள் இருந்தால் அதில் 9 வீடுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே காசாவினுடைய வாழ்வாதாரம் மிக முக்கியமான ஒரு கேள்வியை தாங்கி நிற்கிறது என்கிற நிலையை நம்ம இந்த சந்தர்ப்பத்தில் பார்க்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், தற்போது சமாதானம் எட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் 5 நாட்கள் ஆகிவிட்டது. 5 நாட்களுக்குள்ளாகவும் ஒப்பந்த பிரகாரம் சரியாக இருந்தால் திங்கள் கிழமை முதலாக ஒரு நாளைக்கு குறைந்தது 600 ட்ரக்குகள் உணவுகளையும் மருந்துகளையும் எடுத்துவிட்டு காசாவுக்குள்ள நுழைந்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் திங்கட்கிழமை 170க்கு உட்பட்ட ட்ரக்குகள் உள்ளே நுழைந்தது. அது UNRWA ட்ரக்குகள் கிடையாது. அந்த ட்ரக்குகள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பொதுவான அமைப்புகளுக்குரியது. அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை 100க்குட்பட்ட சில ட்ரக்குகள் மாத்திரம் உள்ளே நுழைந்திருந்த நிலையில இன்றைய நாளிலும் எந்த விதமான ஒப்பந்த பிரகாரமான ட்ரக்குகளும் உள்ளே நுழையவில்லை என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, இந்த நிமிடம் வரைக்கும் ரஃபா பார்டரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் திறக்கல. கரேம் அபு ஷலேம் பார்டர் திறக்கப்படாமல் இருக்கிறது. ஒரே ஒரு பார்டர் மாத்திரம் அவர்கள் திறந்து வைத்துக் கொண்டு அந்த வழியாகத்தான் சில வெஹிக்கிள்களை உள்ள விடுறாங்க என்கிற தகவல்களை தான் அங்கிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் நேரடியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ரஃபா பார்டர் எப்ப திறக்கப்படும் என்பதை பற்றி பேசும்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, விரைவில் திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற பதிலை மாத்திரம்தான் சொல்கிறார்களே தவிர இதுவரைக்கும் அவர்கள் அதை திறக்கல, ஓபன் பண்ணல. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மத்தியஸ்தர்களிடம் உடனடியாக சமாதான உடன்படிக்கையை முறையாக பின்பற்றுமாறு இஸ்ரேலுக்கு நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். காசாவினுடைய ரஃபா பார்டர் உள்ளிட்ட எல்லா பார்டர்களும் ஒப்பந்த பிரகாரம் திறக்கப்பட்டு உள்ளே தேவையான பொருட்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த ரஃபா பார்டர் உள்ளிட்ட பார்டர்களை திறக்காம இருக்கிறதுக்கு இஸ்ரேல் சொல்லி வருகிற காரணம் என்னன்னு கேட்டா, செத்து போன இஸ்ரேலுடைய பணைய கைதிகளுடைய உடல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் கொடுக்காமல் இருக்கிறது என்பதுதான். அதுக்கு ஏற்கனவே அவங்க பேச்சுவார்த்தையிலே பதில் சொல்லிட்டாங்க. உயிரோட இருக்கிறவங்க இப்ப இருக்கிறாங்க, உடனே உங்க கையில தந்துருவோம். ஆனா செத்து போனவங்களை பொறுத்தவரையில எங்கெங்க புதைச்சிருக்கிறோமோ அங்கிருந்து தான் அவர்களுடைய எச்சங்களை எடுத்து தர முடியும். குறிப்பாக புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் கூட இந்த யுத்தத்தினால் அழிக்கப்பட்டிருக்கிறது பல இடங்கள். எனவே அதையெல்லாம் தேடி எடுக்கிறதுக்கு காலம் தேவைப்படும் என்கிற நிலையில தான் அதை தேடுவதற்கு ஒரு பணிக்குழு துருக்கி, ஈஜிப்ட், கத்தார் அரசாங்கங்களுடைய துணையோடு அவற்றை தேடுவதற்கான ஏற்பாடுகளும் நடத்தப்படும் என்பது பேச்சுவார்த்தையினுடைய ஒரு அங்கமாக விதியாக இருக்கிற போது 4 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. அவற்றை நேற்றைய இரவு, அதாவது செவ்வாய்க்கிழமை மிட்நைட் ஆகும்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்திடத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களும் கொண்டு போய் இஸ்ரேல் கையில் கொடுத்துட்டாங்க. இதை கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இன்னும் ரஃபா பார்டரை திறக்காம இருக்கிறாங்க. ஆனால் விரைவில் திறப்போம், விரைவில் திறப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருக்கிறது அரபு நாடு முழுவதும். இதே நேரத்தில் மத்தியஸ்தர்களும் உடனடியாக இதை திறங்கன்னு சொல்றாங்களே தவிர அதற்கான வேறு விதமான எந்த முனைப்புகள் காட்டுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் கையில் கொடுக்கப்பட்ட 4 பணைய கைதிகளுடைய உடல்கள் பாடிகளில் 3 இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் தான் என்று முடிவெடுத்து விட்டதாகவும் இஸ்ரேல், அதில் ஒருவர் எங்களுக்கு தொடர்பில்லாதவர், எனவே அது பணைய கைதிகளுடைய உடல் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அறிவித்திருந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதற்கு உடனடியாக பதிலளித்திருக்கிறார்கள். மே மாதம் 2024 ஜபாலியாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடைபெற்ற சண்டையில கைது செய்யப்பட்ட இஸ்ரேலுடைய சோல்ஜர் ஒருவனின் உடல் தான் அது, எனவே அது பணைய கைதியின் உடல் தான் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த உடலை பொறுத்தவரையில இது அந்த அக்டோபர் 7 இஸ்ரேலுக்கு உள்ள போய் தூக்கிக்கிட்டு வந்த அந்த பணைய கைதிகள்ல செத்து போனவனுடைய உடல் கிடையாது. அதற்கு பிறகு 2024 மே மாதத்தில் வார் நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு ஃபைட்ல தான் இவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த கைது பண்ணி வைக்கப்பட்டிருந்தவன் கொல்லப்படுகிறான் இஸ்ரேலுடைய பாம் பிளாஸ்டால. அதற்கு பிறகு அவன் புதைக்கப்பட்டிருந்தான், அவனுடைய உடலை தான் நாங்கள் எடுத்து தந்திருக்கிறோம், எனவே அது உங்களுடைய ஆளுடைய உடல் தான் என்பதை இன்றைக்கு அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தலைமை தளபதி இயால் ஜமீர் இன்னைக்கு காட்டமாக ஒரு உரையை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாம் கொஞ்சம் மவுசு கொடுத்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கை என்று கேட்டீங்கன்னு சொன்னா, எங்களுடைய கைகள் அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கிறது, டேங்குகள், எங்களுடைய மெர்காவா டேங்குகளும் அல்லது போர் விமானத்தின் மேலையும் கையை வச்சுக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், எங்கள் கையெல்லாம் அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்குது, எங்களுக்கு அச்சுறுத்த வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு தக்க பதிலடி தருவோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த யுத்தம் நடக்கும்போது எப்படியாவது யுத்தத்தை நிறுத்து, எப்படியாவது யுத்தத்தை நிறுத்துன்னு போய் நெத்தன்யாகுட்ட கெஞ்ச வேண்டியது. யுத்தம் நின்னதுக்கு பிறகு நாங்களாம் யார் தெரியுமா, அப்படி விட்டுற மாட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி வீம்பாக ஒன்றுக்கு உதவாத வீராப்பு பேச வேண்டியது. இவருடைய பேச்சு யுத்தம் செய்கிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எதிர்கொள்ள முடியலை, யுத்தத்தில் ஜெயிக்க முடியலை, திரும்பவும் எங்கள் கைகள் சும்மா இருக்காது தெரியுமா, நாங்கள் வருவோம் தெரியுமான்னு சொல்லி ஒரு பில்டப் பேச்சாக பேசியிருக்கிறாரு. சில நேரங்களில் இந்த இஸ்ரேலில் வர அரசியல்வாதி எல்லாமே இராணுவத்திலிருந்து தான் பெரும்பாலும் வருவாங்க. அப்படி எதுவும் வருகிற ஐடியாவில் சொல்கிறாரோ தெரியலை. அதே நேரத்தில் நெத்தன்யாகு ட்ரம்பினுடைய இந்த 20 அம்ச சமாதான உடன்படிக்கை தொடர்பாக பேசியிருக்கிறார். இந்த 20 அம்ச திட்டத்தில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் அதை செயல்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டு தான் இருக்கிறோம். கைதிகளை திருப்பி அனுப்புறது மட்டும் முக்கியம் இல்லை, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை கீழே வைக்கணும். ஏன்னா பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் ஆயுதங்களை கீழே வச்சு சரணடையலை என்று சொன்னால் இந்த ஆளுடைய பொலிட்டிக்கல் கேரியரே நாசமாக போயிடும். அதுக்காகத்தான் அந்த ஆள் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இரண்டாம் பகுதி அமைதியான முறையில் செயல்படுத்தப்படாவிட்டால் நரகத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படும் என்று ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை கவனத்தில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறாரு. நீங்க வந்து முதல் கட்டம் பணைய கைதிகளை விடுதலை பண்ணிட்டீங்க, ரெண்டாவதாக உடல்களை அங்க இருக்க பாடிகளை தரணும், அதோட சேர்த்து நீங்க ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டணும். அப்படி போடலைன்னு சொல்லி சொன்னா ட்ரம்ப் உங்களை சும்மா விட மாட்டாரு, திரும்ப அமெரிக்கா வந்து உங்களோட சண்டை போடுங்கிற விதமாக செய்திகளை அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இன்னைக்கும் தெளிவாக என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை ஆள வேண்டியது பாலஸ்தீன மக்களுடைய பொறுப்பு. பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனர்களை ஆளுகிற ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டால் அந்த அரசாங்கத்தினுடைய இராணுவ பிரிவுக்கு எங்களுடைய ஆயுதங்களை கொடுத்துவிட்டு நாங்கள் ஓரமான பார்த்துக்கிட்டு இருப்போமே தவிர நாங்கள் இப்பொழுது ஆயுதங்களை கீழே வைக்கவே மாட்டோம் என்று தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இந்த பணைய கைதிகள் விடுதலையின் போது கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீனர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். மொத்தமாக இந்த 2 ஆண்டுகள் யுத்த நேரத்தில் சமாதான நடவடிக்கைகள் மூலமாக 4000 பாலஸ்தீன அப்பாவிகளை இஸ்ரேலிடமிருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுவித்திருக்கிறார்கள். அவர்கள் ஜெயிலில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராட்டத்தினுடைய ஒரு வெற்றியும் கூட என்று அதை நாம் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஹான் யூனுஸுக்கு கிழக்கு பகுதிகளில் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய டேங்குகள் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கும் அவர்கள் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். பானி சுலைஹா, அதே போன்று ஷேக் நாசர் ஆகிய நகரங்கள் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்படுது. ஏன்னா ஹான் யூனுஸினுடைய பாதி பலஸ்டைன் ஃபோர்ஸஸுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது, பாதி வந்து இஸ்ரேலிய ஃபோர்ஸஸுடைய கண்ட்ரோலில் இருக்கு. அந்த எல்லோ பார்டர் அதுக்குள்ள தான் வரும். அப்படி இருக்கிற காரணத்தினால அங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டால் பாலஸ்தீன அப்பாவிகள் மேலே துப்பாக்கி சூடுகளை நடத்துகிறார்கள் என்று இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் நேரடியாகவே இதை ஒளிபரப்பு செய்திருக்கக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் ரஃபாவினுடைய வடகிழக்கு பகுதிகளில் 15 பாலஸ்தீன அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு புதிதாக கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் விடுதலையை பெற்றுக்கிட்டு வர்றாங்க, மறுபுறம் ரஃபாவுக்குள்ள இன்னைக்கு அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் 15 அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். அது மட்டுமல்லாமல் வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் 13 அப்பாவிகள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் பற்றிய தெளிவுகளும் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நம்ம ஒரு துணுக்கு செய்தியாக சொல்லிக்கிட்டு போன செய்தி என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த பணைய கைதிகளை எப்படி பாதுகாத்தாங்கன்னும் போது பணைய கைதிகளை பாதுகாப்பதற்கான ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் 2000ஆம் ஆண்டே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தளபதிகளில் முக்கியமானவராக திகழ்ந்த முகமது லைஃப் அவர்கள்தான் இந்த படைப்பிரிவை உருவாக்கி இருக்கிறார். அதாவது யாரையாவது பணைய கைதியாக பிடிச்சுக்கிட்டு வந்தா அந்த பணைய கைதிகளை பாதுகாப்பதற்கென்றே ஒரு படைப்பிரிவு நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த படைப்பிரிவு முதல் தடவையாக 2006ஆம் ஆண்டு இஸ்ரேலுடைய ஒரு பணைய கைதி பிடிக்கப்பட்டு வந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு படைப்பிரிவு இருக்கிறது என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உலகத்திற்கு சொல்லி இருந்தது. அதற்கு பிறகு இவர்களை பற்றி எந்த செய்திகளுமே வராமல் இருந்த நிலையில தற்போது இந்த பணைய கைதிகள் விடுதலையின் போது அவர்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். நீங்க அந்த புகைப்படங்களில் பார்த்திருக்கலாம், தலையில ஒரு ரவுண்டாக தொப்பி போட்டிருப்பாங்க, ஒரு கேப் ஒன்று போட்டிருப்பாங்க, முகம் மறைக்கப்பட்டிருக்கும், கையில வெப்பனோட இருப்பாங்க. இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் பேட்ச் இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலையும் பொதுவாக இந்த இடத்துல மட்டும்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேட்ச் இருக்கும், இதுல இங்கேயும் பேட்ச் இருக்கும். அப்படி மொத்தமாக கவர் பண்ணப்பட்ட ஒரு ஃபோர்ஸஸ் அவங்க. இந்த படைப்பிரிவு தான் எல்லா கஷ்டங்களினும் போதும் அவர்களை பாதுகாத்திருக்கிறது. குறிப்பாக இந்த படைப்பிரிவில் பெண் சகோதரிகளும் இருக்கிறார்கள். அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் அவங்களும் அதில் இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அவர்களுடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அல் ஜசீரா இவங்க பெண்கள் தான்ங்கிறத அதில் சுட்டி காட்டக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு முன்பதாக பணைய கைதிகள் விடுதலையின் போதும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பெண் சோல்ஜர்ஸுகள் அந்த இடத்துல நின்ற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. பாலஸ்தீனத்தினுடைய சகோதரிகள் இராணுவ வீராங்கனைகளாக செயல்பட்டு பாலஸ்தீன மண்ணுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2025 காசாவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற செய்திகளை பிபிசி உள்ளிட்ட சில ஊடகங்கள் எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி. அப்ப நிறைய சகோதரர்கள் கேட்ட நேரத்தில் நம்ம பதில் வீடியோவும் பேசியிருந்தோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எதிர்ப்பதற்கு அங்கு யாரும் இல்லை, இது ஒரு சில பேர் அந்த இடத்துல இஸ்ரேலால் தூண்டப்பட்டு செய்யக்கூடிய காரியமாகத்தான் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் சொல்கிறது. குறிப்பாக அல் ஜசீரா அதைத்தான் சொல்லுகிறது என்கிற செய்திகளை அப்ப நம்ம அல் ஜசீராவை மேற்கோள் காட்டி சொல்லி இருந்தோம். ஆனால் உண்மையிலேயே அங்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் பற்றிய நிஜமான செய்திகளை தற்போது அல் ஜசீரா போட்டு உடைத்திருக்கிறது. அப்ப அல் ஜசீரா கூட அதை வேறு விதமாகத்தான் சொன்னாங்க.
இப்பதான் நிஜமான யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, பாலஸ்தீன மக்களுக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தில் தடைக்கல்லாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக அதை கூட அவர்கள் சொல்லாமல் விட்டிருக்கலாம். இப்ப அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டா, அழகான ஒரு Video பதிவாகவே அதை வெளியிட்டிருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் பணைய கைதிகளை பாதுகாப்பதற்கென்று ஒரு படைப்பிரிவு இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் நடைபெற்று உச்சமாக நார்த்து காசா பகுதிகளில் தாக்குதல்கள் நடைபெறும் போது நார்த்து காசாவிலிருந்து சவுத்து காசாவுக்கு அத்தனை பேரும் வெளியேறுங்கள் என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் துண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கும் போது இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்தவர்கள் நார்த்து காசா, வடக்கு காசா பகுதிகளில் இருந்தாங்க. பைத்லாகியா, பைத் ஹனூன் இந்த மாதிரி பகுதிகளில் எல்லாம் இருந்தவங்களை வடக்கு காசாவிலிருந்து தெற்கு காசாவுக்கு, சவுத்து காசாவுக்கு அழைத்து வர வேண்டி இருந்தது. அப்ப அவங்க மக்களோட மக்களாக வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களை எப்படி கூட்டிக்கிட்டு வர்றது? அங்கிருந்து பங்கர் வழியாக மொத்தமாக கொண்டு வராம மக்களோட மக்களாக கொண்டு வரணுங்கிறதுக்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். அதாவது யுத்த தந்திரமாக இஸ்ரேலை ஏமாற்றுகிற ஒரு வேலையை செய்கிறார்கள். என்னன்னா, பாலஸ்டைன் போர்சஸுக்கு எதிராகவே, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராகவே காசாவில் ஒரு சில பேர் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, இந்த மாதிரி கிரியேட் பண்ணி விடுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்த அத்தனை பேருமே யாருன்னு சொல்லி சொன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள். மஃப்டியில் இருந்திருக்கிறாங்க. அவங்க சாதாரணமான சிவில் ட்ரெஸ்ல இருந்திருக்கிறாங்க. தேவையானவர்கள் ஆயுதங்களை அவ்வப்போது வைத்துக் கொண்டிருந்த தகவல்களும் வந்திருக்கிறது. இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு ஆர்ப்பாட்டம், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், யுத்தத்தை நிறுத்துங்க, சண்டை நிறுத்துங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உள்ள என்ன பண்றாங்கன்னா, மக்களோடு மக்களாக இந்த பணைய கைதிகளை உள்ளே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து அவங்களையும் நடக்க வச்சுக்கிட்டு அவங்களையும் தூக்கிக்கிட்டு இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னு கேட்டால், நார்த்து காசாவிலிருந்து சவுத்து காசாவுக்கு வராங்க. இந்த பணைய கைதிகளை சுற்றி இருந்த அத்தனை பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் பார்க்கறதுக்கு பொதுமக்கள் மாதிரியே இருக்கிறாங்க. இதுல பியூட்டி என்னன்னு கேட்டா, அவங்க நடந்து வரும்போது அவங்களுக்கு மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ட்ரோன் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்குது. யார் யார் போறா, இடையில பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் இருக்கிறானா இல்லையா என்று கண்காணிச்சுக்கிட்டு வந்திருக்கிறான் கிறுக்கு பயலுவ. ஆனால் மொத்தத்தில் இருந்ததே பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் தான். மஃப்டியில் இருந்திருக்கிறாங்க. அங்கே இருந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி நடத்தி நார்த்து காசாவிலிருந்து சவுத்து காசாவுக்கு நடையோடு நடையாக கொண்டு வந்து பணைய கைதிகளை சேர்த்து விட்டார்கள். இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக எழுப்பப்பட்ட கோஷங்களை தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, பலஸ்டைனுக்கு எதிராக பாலஸ்தீன பொதுமக்களை வீதிக்கு இறங்கி விட்டார்கள் ஊடகங்கள் எல்லாம் போட்டிருந்த நேரத்தில் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளில் ஒருவர் வந்த நேரத்தில் விடுதலையாகி வந்ததுக்கு பிறகு இஸ்ரேலுடைய ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்கள் பைத்லாகியாவில் பைத் ஹனூன்ல எல்லாம் இருந்தோம், வடக்குல இருந்து தெற்குக்கு வரணும். அப்போ பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் என்ன பண்ணாங்கன்னா இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை கிரியேட் பண்ணாங்க. நம்ம ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி பெரிய செய்தியெல்லாம் போட்டிய, உண்மையிலேயே ஆர்ப்பாட்டத்தை நடத்தினதே அவங்க தான். அவங்களுக்கு எதிராக அங்கே யாருமே ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு கிடையாது. எல்லோருமே அவங்களுடைய ஆதரவாளர்களாக தான் பொதுமக்கள் இருக்கிறார்கள். எங்களை அங்கேருந்து இங்கே அழைச்சிக்கிட்டு வர்றதுக்காக செஞ்சாங்க. எங்களுக்கு மேலே ட்ரோன் பறந்துக்கிட்டு இருக்குது.
ஆனாலும் எங்களுடைய ட்ரோன்கள் கூட நாங்கள் பணைய கைதிகள் என்பதை கண்டறியவில்லை. மக்களோட மக்களாக எங்களை அவங்க கூட்டிக்கிட்டு தெற்கு காசாவுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. நம்முடைய இராணுவத்தினுடைய லட்சணம் எப்படி இருக்கு தெரியுமாங்கிறத ரொம்ப சூப்பராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய லட்சணத்தை எடுத்து காட்டிட்டாரு அந்த பணைய கைதியாக இருந்தவர் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த விடுதலையின் போது நீங்க பார்த்திருக்கலாம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய பணைய கைதிகள் தங்களுடைய உறவுகளோடு பேசணும் என்று சொல்லி நம்பரை கொடுத்து முடிய வாட்ஸ்அப்பில் Video கால் எடுத்து பேச வைப்பாங்க. அந்த வீடியோக்கள்லாம் தற்போது வைரலாக பரவி வருது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவங்களையும் அவங்க காட்டுவாங்க. இந்த கூட இந்த பாருங்க பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் நிற்கிறாங்க, அவங்க தான் எங்களுக்கு கால் எடுத்து அவங்களோட பேச சொல்லி நாங்கள் பேசுகிறோம் எல்லாம் பேசுவாங்க. இவ்வளவு தன்மைகளோடு அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான ஒரு படைப்பிரிவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது தற்போதும் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அவருடைய படைப்பிரிவின் பலம் எப்படிப்பட்டது என்பதை இதில் இருந்து உலகத்திற்கு அவர்கள் காட்டியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்த நேரத்தில், அதாவது பாலஸ்தீனத்துக்குள்ள சில குழுக்கள் தாக்குதல்கள் நடத்துவதாக, அதற்கு எதிராக பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் அவங்கள தாக்குறாங்க, அவங்கள கொல்றாங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் நல்லதா என்று சொல்லி கேட்கப்பட்ட நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அங்கிருக்கக்கூடிய சில பேருக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்துவதை நானும் அறிந்திருக்கிறேன். அங்க ரெண்டு குழுக்கள் இருக்கிறாங்க, ரொம்ப மோசமான குழுக்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அந்த குறிப்பிட்ட ரெண்டு குரூப்புக்கு எதிராக இந்த மாதிரியான நடவடிக்கைகள், மரண தண்டனை போன்ற நடவடிக்கைகளை எடுப்பது சரியானதுதான், நாங்களும் பல நாடுகள் இப்படியெல்லாம் எடுத்து தான் இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதிய வச்சிட்டார். அதாவது காசாவுக்குள்ள இருக்கிற காசாவினுடைய தேச துரோகிகளாக இருக்க யாசர் அபு ஷபாபினுடைய படைப்பிரிவு இருக்குதா இல்லையா, இந்த படைப்பிரிவுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் மிக தெளிவாக அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்துகிற தாக்குதல்கள் சரியானதான் என்று சொல்றார். அந்த யாசர் அபு ஷபாபினுடைய படையை உருவாக்கினதே இஸ்ரேல் தான். தெரிஞ்சுக்கிட்டே தான் இந்த கருத்துக்களை அவர் சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாமல் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, யாசர் அபு ஷபாபினுடைய தேச துரோகிகளுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அட்டாக் பண்றாங்க, அவங்களை அரெஸ்ட் பண்றாங்க, சரணடைய சொல்லியிருக்கிறாங்க, பொதுமன்னிப்பு தர்றதா சொல்லியிருக்கிறாங்க, மீறுகிறவர்களுக்கு மரண தண்டனை தான் அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறது மனித உரிமை மீறல், நீங்க எப்படி அதை பண்ணலாம் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் கேட்பாருன்னு நினைச்சா, அமெரிக்க அதிபர் அவங்க செய்யறது சரிதான், அவங்களை கண்ட்ரோல் பண்ணத்தானே வேணும் யாராவது, அதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனா பலஸ்டைன் அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்கிற மஹமூது அப்பாஸ் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் இது மனித உரிமை மீறல், யாசர் அபு ஷபாபினுடைய படையை வந்து அப்படி பண்ணக்கூடாது, அதை செய்யறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது என்று சொல்லி காட்டமான ஒரு அறிவிப்பை அமெரிக்க அதிபர் வெளியிட வேண்டிய அறிவிப்பை இந்த ஆள் வெளியிட்டிருக்காரு, இந்த ஆள் வெளியிட வேண்டிய அறிவிப்பை அமெரிக்க அதிபர் வெளியிட்டிருக்கிறாருங்கிறது தான் ஆச்சரியமானதாக இருக்கிறது. இவங்கெல்லாம் யாரு என்கிறத புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே அல்லாஹு தாலா இதையெல்லாம் எடுத்து காட்டுகிறான். இவர்களால் பாலஸ்தீனத்திற்கு எந்த நலவுமே கிடையாது. பாலஸ்தீன அத்தாரிட்டி என்கிற பெயரில் இருந்துகிட்டு சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலையைத்தான் இவங்க பண்றாங்க.
அதற்கு ஏன்னா இந்த யாசர் அபு ஷபாபினுடைய உருவாக்கத்தில் மஹமூத் அப்பாஸுக்கு நேரடி பங்கு இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அவர் தற்போதும் யாசர் அபு ஷபாபினுடைய குழுவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக எப்போதும் பிரார்த்திக்கிற அதே நேரம் முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார், என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும்.
காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.